சாணக்கியத்தனமா ப்ளே பண்ண போறாங்க இந்த வருடம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இந்த வருடம் இவங்க தைரியமா எதா இருந்தாலும் செயல்படணும். ஸோ குழந்தை பாக்கியம் கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வருடம் வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏதாவது ஒரு புதிய முயற்சி வந்து எடுப்பாங்க. அதற்கான பொட்டென்ஷியல் சாத்தியக்கூறுகள் நிச்சயமா இந்த வருடம் வந்து இருக்கு. அதனால எந்த முயற்சியா இருந்தாலும் தாராளமா எடுக்கலாம். அதுக்கு இவங்களுக்கு வந்து இந்த வருடம் ரொம்ப கடுமையான வருடமா இருக்கும். அந்த அளவுக்கு இவங்களுடைய உழைப்பை வந்து போடணும். தைரியமா வந்து பேசணும், உண்மையை மட்டும் பேசணும், நேர்மையா இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணணும். இவங்க பொறுமையோட நிதானத்தோட செயல்படணும். கண்டிப்பா லேடிஸ்க்கு திருமண வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து கைகூடும். ஸோ இவங்களுக்கு பண ரீதியான வாய்ப்புகள் வந்து வரும். ஏன்னா இவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். அது அதை செய்யறதுக்கான மனோபலமும் தைரியமும் அவங்களுக்கு வந்து நிச்சயமா இருக்கும். மனமாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் நிச்சயமா இவங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Tarot card reader Sara அவங்க கிட்ட பன்னெண்டு ராசிகளுக்கும் அதற்குரிய நட்சத்திரங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
ஜோசியம் அஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொன்னாலே வந்து ஜாதகங்கள் அதை வச்சு தான் நிறைய விஷயங்கள் பார்ப்பாங்க. ஒரு வருஷம் பிறக்குது அப்படின்னாவே ராசி எப்படி இருக்கும், ராசி பலன் எப்படி இருக்கும், நம்மளுக்கு எப் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ அது வந்து இப்போ டெக்னாலஜி நிறைய வளர்ந்ததுக்கு அப்புறம் டேரோ கார்டில் வந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அந்த ராசிக்கேற்ற நட்சத்திரங்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேச ராசி அஸ்வி அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அது டேரோ கார்டில்?
ஸோ மேஷம், அஸ்வினி. ஸோ அஸ்வினி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண் சாரி ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஃபேமிலி ஃபேமிலி சார்ந்த இந்த சொத்து பிரச்சனை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு இருக்கு. இது வரைக்கும் இழுபறியா இருந்ததுன்னா முடிவுக்கு வந்து வரப்போகுது. இந்த வருடம் இவங்க தைரியமா எதா இருந்தாலும் செயல்படணும், தனித்து இயங்கணும், ரொம்ப தைரியமா இருக்கணும். அதனால அவங்களுக்கு நிறைய பணம், பொருளாதார ரீதியா நிறைய வாய்ப்புகள் வந்து வர இருக்கு. ஸோ எப்பவுமே இவங்க தனித்து தைரியமா வந்து செயல்படணும், ரொம்ப அவசியம். ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஃபேமிலியோட அவங்களுடைய தேவைகளை அவங்க பூர்த்தி செய்யணும். இந்த ரெண்டு விஷயங்களை கையாளும் போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் ரீதியான விஷயங்கள்லாம் நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் வந்து இருக்கும். ஸோ மோஸ்ட்லி இவங்களுக்கு இதுதான் இப்போதைக்கு தேவையான ஒன்றா இருக்குது. ஸோ ஒரு சைடு ஃபேமிலி கரெக்டாக இருக்கணும், ஒரு சைடு வருமானம் கரெக்டாக இருக்கணும். இந்த ரெண்டும் கரெக்டாக இருக்கணும்னா இவங்க தனித்து தைரியமாக வந்து செயல்படணும். எடுத்த காரியங்களில் பின்வாங்கக்கூடாது. இந்த விஷயங்களை மட்டும் இந்த வருடம் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்.
மேச ராசி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன் எப்படி இருக்கும்?
ஸோ மேஷம் பரணி இவங்களுக்கான கார்ட்ஸ். மேஷம் பரணி நட்சத்திரம், இவங்களுக்கு இந்த வருடம் வேலை வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். கடுமையா ஆஹ் ஒரு கடுமையான உழைப்பாளியா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கான ஒரு வருடமா இது வந்து இருக்க போகுது. இந்த கூட்டு முயற்சிலாம் நிறைய நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். பார்ட்னர்ஷிப் வர்றது, இல்லை ஒரு ஜாப்ல இருக்காங்கன்னா டீம் கொலீக்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்னா ஒரு ப்ராஜெக்ட் வந்து சக்ஸஸ் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பரா வந்து இருக்கும் இந்த வருடம். ரொம்ப லவ் அண்ட் கேராக இருக்கணும். ரொம்ப அன்போடையும் கருணையோடையும் மற்றவங்க கிட்ட இருக்கணும். ஸோ எனக்கு எல்லாம் இப்போ நல்லா நடக்குது அப்படின்ற அந்த கர்வம் மட்டும் தலைக்கு ஏறவே கூடாது. என்றைக்குமே ரொம்ப அன்பும் அக்கறையுமா, எப்படி வேலையில அன்பும் அக்கறையுமா இருக்காங்களோ அதே மாதிரி ஃபேமிலியிலும் அன்பும் அக்கறையுமா இருக்கணும். அதே மாதிரி ஃபேமிலியில இருக்கக்கூடிய எஸ்பெஷலி பார்க்கக்கூடிய ஆண் நபர்கள் அவங்களுடைய அம்மா இல்லை ஒய்ஃப் இந்த மாதிரி ஸ்தானத்துல இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப அன்பா வந்து நடந்துக்கணும். அவங்களுடைய அன்பு பிளெஸிங் இவங்களுக்கு நிச்சயமா இந்த வருடம் தேவை. அது இன்னும் மென்மேலும் அவங்கள வந்து வளர்ச்சி அடைய செய்யும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
மேச ராசி கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டேரட் கார்டில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ஸோ மேஷம் ராசி கார்த்திகை நட்சத்திரம். ஸோ இந்த கார்த்திகை நட்சத்திர நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குட் நியூஸ் வாய்ப்பு இருக்கு. ஸோ குழந்தை பாக்கியம் கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வருடம் வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ அதே மாதிரி இது வரைக்கும் ரெண்டும் கெட்டானா இருந்த வேலைகள் இல்லை விடலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு மாதிரி ஜக்லிங்ல இருந்த விஷயங்கள்லாம் ஒரு ஸ்மூத்தாக போகிற அளவுக்கு நல்லா வந்து அவங்களுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஸோ இவங்களுக்கு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க, பதவியில இருக்கக்கூடியவங்க, செல்வந்தர்கள், ஸோ இந்த மாதிரி உயர்வான இடத்துல இருக்கவங்களுடைய ஒரு சப்போர்ட், ஆதரவு இவங்களுக்கு இந்த வருடம் கிடைக்க இருக்கு. அதனால அது கிடைக்கும் போது இவங்க எதுலெல்லாம் பேலன்ஸ் இல்லாம தலை திண்டாடினாங்களோ ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஒரு நியூட்ரலாக போகக்கூடிய, ஒரு பேலன்ஸ்டாக போகக்கூடிய ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு இந்த வருடம். ஸோ ஹெல்த் மேலே ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அந்த சிகை அலங்காரம், முதல்ல செல்ஃப் லவ் பண்ணணும், செல்ஃப் க்ரூமிங் பண்ணணும், ஹெல்த் மேலே ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். இந்த விஷயங்கள் நிச்சயமாக அவங்க கையாளணும். ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது இவங்க வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிற முடியாத அளவுக்கு ஆயிடக்கூடாது. ஸோ ஹெல்த் கான்ஷியஸ் ரொம்ப அவசியம்.
ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டேரட் கார்டில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
ரிஷபம் கார்த்திகை நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து ஒரு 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 விதை விதைக்கக்கூடிய ஒரு ஆண்டா வந்து இருக்க போகுது. ஸோ ஏதாவது ஒரு புதிய முயற்சி வந்து எடுப்பாங்க. அதற்கான பொட்டென்ஷியல் சாத்தியக்கூறுகள் நிச்சயமா இந்த வருடம் வந்து இருக்கு. அதனால எந்த முயற்சியா இருந்தாலும் தாராளமா எடுக்கலாம். அது கல்யாண முயற்சியா இருக்கட்டும், அதாவது திருமண முயற்சியா இருக்கட்டும், இல்ல வேலை ரீதியா மேலை நாடுகள் ஃபாரின் கண்ட்ரிஸ் போறதா இருக்கட்டும், எந்த முயற்சியா இருந்தாலும் ஒரு ஸ்டடீஸா இருக்கட்டும், எந்த முயற்சியா இருந்தாலும் அதை இந்த வருடம் எடுக்கும் போது ரொம்ப நல்ல விதமா இருக்கும். அது ரொம்ப ஸ்டார்டிங்கே அந்த நியூ பிகினிங் சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வருடம் அவங்களுக்கு நல்ல ஒரு கன்க்ளூஷன் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்கக்கூடிய வருடமா இருக்க போகுது. ரொம்ப முழுமை பெறும் அப்படின்னு இருக்கு. இவங்க மனசை மட்டும் அலப்பாய விடாம பாத்துக்கணும். ஏன்னா ஒரு பாதையில போயிட்டு இருப்பாங்க, ஒரு விஷயத்த போயிட்டு இருப்பாங்க. ஸோ அது கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே வேற ஒரு ரூட்ல வந்து மாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. அது ஏன் நடக்கும் அப்படின்னும் போது இவங்களுடைய மைண்டு, ஸோ மனசை அலப்பாய விடுறது, பார்க்கறது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம், பார்க்கறது எல்லாமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு இயல்பு இதெல்லாம் வந்து பா செய்கிற வேலைகள் பாதிலே டிஸ்ட்ராக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால மனசை மட்டும் அலப்பாய விடாம ரொம்ப கண்ட்ரோலா இருக்கணும். அதுக்கு மெடிடேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சு ஒருநிலைப்படுத்திக்கிறது நல்லது. ஆனா இந்த வருடம் ரொம்ப ஃபுல்ஃபில்லா அவங்களுக்கு வந்து இருக்க போகுது.
ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு tarot card மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
ரிஷபம் ரோகிணி. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த வருடம் ரொம்ப கடுமையான வருடமா இருக்கும். அந்த அளவுக்கு இவங்களுடைய உழைப்பை வந்து போடணும். அது எந்த ஒரு இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்கன்னா கூட ஃபேமிலியில அவங்க அந்த அளவுக்கு உழைப்பை வந்து போடணும். இப்போ இவங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் வேணும்னா அதுக்கான உழைப்பை நிச்சயமா போட்டே ஆகணும். அப்பதான் அவங்களுக்கான ரெக்கக்னேஷனும் கிடைக்கும். ஆஹ் பயந்து இருக்கிறாங்க, ஒரு விஷயத்த செய்யறதுக்கு பயப்படுறாங்க, கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கிறாங்க, இதை தாண்டி லிமிட்டை தாண்டி நான் போகக்கூடாது அப்படின்னு இருக்காங்கன்னா அப்ப அவங்க அந்த அங்கீகாரத்தை எதிர்பார்க்கவே கூடாது. இந்த வருடம் அவங்களுக்கு அது கிடைச்சே தீரணும். இது யார் எந்த ஒரு நிலையில இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனல்ல இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமா அவங்க அந்த பயத்தை தாண்டி அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி வெளியே வந்து அவங்களுடைய உழைப்பை காட்டக்கூடிய ஒரு வருடமா இது இருக்கிறதுனால ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் வந்து நிச்சயமா அவங்க பண்ணணும். ஆனா ஒரு கம்ப்ளீஷன் கொண்டு வந்தே ஆகணும். எந்த காரியங்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் அது ஒரு முழுமை வந்து அவங்க கொண்டு வரணும்.
ஸோ ஒரு வில்லிங் பவரோட ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கான அந்த ரெக்கக்னேஷன் கிடைச்சி கிடைச்சே தீரும். அது எந்த ஸ்டேஜில் அவங்க இருந்தாலுமே சரி, ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், வயதான நபராக இருக்கட்டும், மூத்தவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்குமே கூட ஃபேமிலியில் ரெக்கக்னேஷன் கிடைக்காம கூட இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு இந்த வருடம் ஒரு டாஸ்காக இருக்குது, எனக்கு இது நடந்தே தீரணும்னா அதுக்கு இவங்க நிச்சயமாக அதுக்கான உழைப்பை போட்டே ஆகணும்.
ரிஷப ராசி மிருகசிரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு tarot card மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன் எப்படி இருக்கும்?
ஸோ ரிஷபம் மிருகசிரிஷம் நட்சத்திரம். ஸோ ரிஷபம் வந்து குடும்பத்துக்காக போராடணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அவங்களுக்கோ இல்லை அவங்கள சார்ந்து இருக்கிறவங்களுக்கோ ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா நிச்சயமா வந்து அவங்க துணிஞ்சு வந்து போராடுறதுக்கு தயங்கவே கூடாது. Because அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாகும் போது அப்போ அவங்களோட தைரியத்தை சோதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடக்கும். அப்போ அவங்க தைரியமா இருக்கிறாங்க, தைரியமா பேசுறாங்க, உண்மைக்காக குரல் கொடுக்குறாங்க, ரொம்ப நேர்மையா பேசுறாங்க அப்படின்ற போது நிச்சயமா அதற்கான ஒரு பலன்கள் அவங்களுக்கு அவங்களோட குடும்பத்துல இருந்தே கிடைக்கும். குடும்பத்துல இருக்கவங்களே அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஃபினான்ஷியல் ரீதியாகவும் சரி. அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்துக்கு இதெல்லாம் செய்யணும், என்னோட ஃபேமிலியை வந்து நான் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஆனா அதற்கு முன்னாடி சில டாஸ்க்லாம் அவங்க கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கும். அது யூனிவர்ஸும் சரி இல்லை கடவுளும் சரி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரீட்சையா இருக்கும். அதை அவங்க கம்ப்ளீட் பண்றாங்க, அப்பயும் அவங்க ஃபோக்கஸ்டா இருக்கிறாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளேயே அவங்க வந்து அவங்க ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வந்து போவாங்க. பண ரீதியாகவும் சரி, ஒரு வேற பொருளாதார ரீதியாகவும் சரி, அவங்க ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு போகக்கூடிய ஒரு ஆண்டாதான் அது அவங்களுக்கு இருக்க போகுது. பட் இவங்க தைரியமா வந்து பேசணும், உண்மையை மட்டும் பேசணும், நேர்மையா இருக்கணும், இதை மட்டும் ஃபாலோ பண்ணணும்.
மிதுன ராசி மிருகசிரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு tarot card மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
மிதுனம் மிருகசிரிஷம் நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து கொஞ்சம் போராட்ட களமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுத்தி இருக்கிறவங்க அவங்கள வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா அதுலயும் அவங்க அந்த நிலை மாறாம இருக்கிறாங்க, தன்னிலை மாறாம ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கிறாங்க அப்படின்னா, சில பேர் என்னன்னா சந்தோஷம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா காட்டுறது, பாசமா இருக்கிறது, கோபம் வந்தா அவங்க கிட்ட ரொம்ப எக்ஸ்ட்ரீமா சண்டை போடுறது, விரோதி மாதிரி ஆக்குறது, இந்த மாதிரி நிலையில இருப்பாங்க. அது இல்லாம எப்பவுமே பேலன்ஸ்டா இருந்தாங்க, நியூட்ரலா போயிட்டாங்கன்னா ஸோ அவங்களுக்கு பகையாளி கூட அவங்களுக்கு சீக்கிரமா ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயம் இருக்கு. அப்படி பகையாளி ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு அமையும். அது வேலையில இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப சூழலா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவங்க பேலன்ஸ்டா நியூட்ரலா இருந்துட்டாங்கன்னா போதும். இந்த வருடம் நிச்சயமா அவங்கள பிடிக்காதவங்க கூட, அவங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கூட வருந்தக்கூடிய அளவுல இவங்களுடைய அந்த நடவடிக்கைகள் இருக்கும். அவங்களுடைய சப்போர்ட் இவங்களுக்கு ஃபைனலாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஃபாரின் போகிறதுக்கு ட்ரை பண்றாங்க, ஜாப் ரிலேட்டடா, ஸ்டடி ரிலேட்டடா, இல்லை வந்து ஷிஃப்ட் ஆகிட்டு போகவே இருக்காங்கன்னா ஸோ அந்த விஷயங்கள்லாம் கைகூடும். ஆனா இவங்க பொறுமையோட நிதானத்தோட செயல்படணும்.
மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டாரட் கார்டு மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். ஸோ இவங்க வந்து மனசுல பட்டதை இந்த வருடம் வந்து செய்யணும். மனசுக்கு, அதாவது மனசாட்சிக்கு உண்மையா இருக்கணும். ஆஹ் தனக்கு முதல்ல ஹானஸ்டா இருக்கணும். செல்ஃப் ஹானஸ்ட் அதை மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணா போதும். நிச்சயமா அவங்க எப்பேற்பட்ட சூழலா இருந்தாலும் அவங்க வசம் தன் வசம் படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த வருடம் இதுல இருக்கக்கூடியவங்க ஒரு ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்கறாங்க, ஒரு அப்கிரேடான ஒரு சுச்சுவேஷனுக்கு எதிர்பார்க்கறாங்க. இப்போ வீடு கட்டிட்டு இருக்காங்கன்னா அது வந்து இன்னும் அதற்கான அது டெவலப்மெண்ட்டுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க, நல்லா இம்ப்ரூவ் ஆகணும். ஒரு லோன் ப்ராசஸ் போகுதுன்னா அது இம்ப்ரூவ் ஆகணும். ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அவங்களுக்கு நிச்சயமா இந்த வருடம் கிடைச்சே தீரும். ஆனா அவங்க மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம வந்து நடந்துக்கணும். ஆஹ் அது செல்ஃப் ஹானஸ்ட் மட்டும் கடைபிடிச்சா போதும். அது இருந்துட்டா இவங்க தேவையில்லாத விஷயங்களை குழம்ப மாட்டாங்க. மத்தவங்களுக்காக செய்யறேன்னு சொல்லிட்டு போய் அடிக்கடி இவங்க குழம்பிடுவாங்க, தன்னைத்தானே குழப்பிடுவாங்க, செய்யற வேலைகளையும் வந்து கொலாப்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த விஷயங்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா, அந்த செல்ஃப் ஹானஸ்ட்டை உள்ள கொண்டு வந்துட்டாங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு சூழலாக இருந்தாலும் தன் வசம் அவங்க வந்து படுத்திப்பாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல.
மிதுன ராசி புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டாரட் கார்டு மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
ஸோ மிதுனம் புனர்பூச நட்சத்திரம். ஸோ புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வாய்ப்புகள் வரும். லவ் ப்ரப்போசல் வரும், மேரேஜ் ப்ரப்போசல் வரும், வேலை ரீதியாக வாய்ப்புகள் வரும். ஒரு வாய்ப்புகள் வர்றது மட்டும் இல்லாமல் அதை அக்செப்ட் பண்ணி அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கண்டிப்பாக லேடிஸ்க்கு திருமண வாய்ப்புகள் அதிகமாகவே வந்து கைகூடும். குழந்தைக்காக வெயிட் பண்றவங்களுக்கும் அது வந்து சாத்தியப்படும். குலதெய்வ வழிபாடு, ஆண் குலதெய்வம் இருக்காங்கன்னா அந்த வழிபாடு அவங்க செய்யும் போது இது கண்டிப்பா நிச்சயமா அது பாசிபிள் ஆயிடும். ஸோ மோரோவர் அவங்களுக்கு ஒரு நல்ல வருடமா இது வந்து இருக்க போகுது. இவங்க ஒண்ணே ஒன்று ஃபாலோ பண்ணோன்னா அவங்களோட இமோஷன்ஸை மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும். என் எப்படியா இருக்கட்டும், ஒரு கோபம், அழுகை, இல்லை ஒரு சந்தோஷமா இருந்தா கூட அதை அளவுக்கு மீறி கொடுக்கக்கூடாது, கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும்.
இவங்க என்ன எமோஷன் லெவல்ல இருக்கிறாங்கன்றது மற்றவங்களுக்கு காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஒருத்தவங்க மேல பாசமா இருந்தாலே அதை வந்து ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணணும் அவசியம் இல்லை, உள்ளுக்குள்ள வச்சுக்கலாம். அந்த மாதிரி கண்ட்ரோல் மட்டும் இவங்க பண்ணிட்டாங்கன்னா அந்த வாய்ப்புகளை சரிவர இவங்க பயன்படுத்திக்கலாம் சக்சஸ்ஃபுல்லா.
கடகராசி புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டாரட் கார்டு மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
கடகராசி புனர்பூச நட்சத்திரம். இந்த குரு மானசீக குரு, ஆஸ்தான குரு அப்படின்னு ஒரு குருவை வந்து அவங்க பின்தொடர ஆரம்பிச்சிருவாங்க, ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது ஒரு நல்ல அவங்களுக்கு ஒரு லைஃபுக்கு ஒரு கூடுதல் பலம், சப்போர்ட் கொடுக்கக்கூடிய வகையில் அது வந்து அமைய இருக்கு. இந்த வருடம் இவங்க ஆனால் கம்யூனிகேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அட் the same time வந்து ஹார்ஷாக இருக்கக்கூடாது, ரொம்ப தெளிவாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும். ஆனால் அந்த வார்த்தைகள் வந்து மற்றவங்கள காயப்படுத்திடக்கூடாது, அதில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். ஏன்னா எப்போ எப்போன்னு சில பேர் காத்துட்டு இருப்பாங்க, இவங்க எப்போ வார்த்தைகளை வெளியே விடுறாங்க, நம்மளுக்கு நெகட்டிவாக விடுறாங்க, அதை நம்ம சாதகமாக்கிக்கலாம்னு காத்துட்டு இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்களுடைய இவங்களோட ப்ளஸ்ஸும் அவங்களுடைய பேச்சுவார்த்தை தான், பேச்சு திறமை தான், மைனஸும் அதே தான் இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். குரு வழிபாடு இவங்களுக்கு நிச்சயமாக அந்த பிரார்த்தம் அவங்களுக்கு ஏற்படும். ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா லைஃப் வந்து நிறைய விஷயங்கள் ஸ்டார்ட் ஆகும், ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் ஏற்படும். கண்டிப்பாக கூட்டு முயற்சி, வெளியிலேருந்து ஏதாவது ஒரு விஷயம், வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து ஏதாவது எதிர்பார்க்குறாங்க, சில நபர்கள்கிட்ட இருந்து ஒரு உதவியோ இல்லை ஒரு கொலாபரேஷன் எதிர்பார்க்குறாங்கன்னா அது நிச்சயமா வந்து நடக்கும். ஆனாலும் இவங்களுடைய கம்யூனிகேஷன் ரொம்ப கிளியரா இருக்கணும்.
கடகராசி பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டாரட் கார்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
கடகராசி பூச நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கு பண ரீதியான வாய்ப்புகள் வந்து வரும். இப்போது ஒரு ஜாப், மெயின் ஜாப் பண்ணிட்டு இருக்காங்கன்னா பார்ட் டைம் ஜாப் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஸோ அதிலே வந்து ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மணி சோர்சஸ் வந்து ஒன்றுக்கு ரெண்டு இடத்துல இருந்து அவங்களுக்கு வந்து இந்த வருடம் நிச்சயமாக வரும். அண்ட் இவங்க வந்து என்ன பண்ணணும்னா ஒரு தலைமை பொறுப்பை வந்து வகிக்கணும். அதாவது எஸ்பெஷலி குடும்ப காரியங்கள் எல்லாம் வந்து நான் ஏன் இதெல்லாம் கண்டுக்கணும், எனக்கு ஏன் அப்படின்னு தட்டி கழிச்சுட்டு போகாமல், ஸோ அதை இவங்க எடுத்து இதுக்கு மேலேயாவது அந்த ரெஸ்பான்சிபிள் வந்து எடுத்துக்கணும் இந்த வருடம். அதே மாதிரி டிசிஷன் மேக் பண்ணும்போது ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கணும். யோசிச்சு டிசிஷன் எடுக்கலாம், எடுத்துட்டு யோசிக்கக்கூடாது. ஸோ அதனால் இந்த ஒரு ரெண்டு விஷயங்களை ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். இது பண்ணால் போதும், ஃபேமிலி ரீதியாக பர்சனல் லைஃப் ரீதியாக ரொம்ப தெளிவாக வந்து போக முடியும் அவங்களால. அது இல்லாமல் அவங்களுக்கு பணம் ரீதியான ஒரு ரிசோர்சஸ் வந்து உருவாகும்.
கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டாரட் கார்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
ஸோ கடகராசி ஆயில்ய நட்சத்திரம்.
ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்கன்னு வருது. ஸோ ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ஆல்ரெடி ஆக்டிவாக இருக்கிறாங்கன்னா அது இன்னும் அதிகமாக வெளிப்படும் அவங்க கிட்ட. அப்படி ரொம்ப டல்லாக இருக்கிறாங்கன்னா இவங்க வந்து கண்டிப்பாக சூரிய வழிபாடு வந்து செய்யணும். டெய்லி ஏர்லி மார்னிங் எழுந்துக்கிறது, சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, சூரிய வழிபாடு செய்கிறது, இது நிச்சயமாக அவங்களுடைய லைஃப்பில் வந்து ரொம்ப டல்லாக ஒரு மாதிரி ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்குன்னா அது வந்து ஒரு ஒரு ஹீட் கொடுத்த மாதிரி அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது டேக் ஆஃப் ஆகும். அந்த ஒரு லைஃப் லைஃப் ஸ்டைல் அவங்க வந்து இந்த வருடம் நிச்சயமாக பார்ப்பாங்க. ஸோ இது வரைக்கும் ஏதோ ஒரு விஷயம் தொடங்க போயிட்டு அது வந்து ஸ்டாப் பண்ணி பாஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னா அதை கையில் எடுத்து ஓகே இதுக்கு எனக்கு யாரும் இல்லைனாலும் பரவாயில்ல, ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்தாலும் பரவாயில்ல, இதை நான் செய்ய தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், வாழ்க்கை பயணமாக இருக்கட்டும் இல்லை உண்மையாக ட்ராவல் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், அதை இந்த வருடம் நிச்சயமாக அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. அண்ட் சாணக்கியத்தனமாக ப்ளே பண்ண போகிறாங்க இந்த வருடம். ஸோ ரொம்ப நல்லவனாக காட்டிக்கிறத விட நம்ம சத்திரியனா இருக்கிறத விட சாணக்கியனா இருந்துடலாம், ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம். அவங்களுக்குன்னு ஒரு யுக்தி இருக்கும், அதை இந்த வருடம் கையாளக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு ஏற்படும். ஸோ யார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு வரும்போது நிச்சயமா அந்த யுக்தியை வந்து எடுப்பாங்க கையில. அப்படியான ஒரு ஆண்டாக தான் அவங்களுக்கு இருக்க போகுது.
சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டாரட் கார்டு மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
ஸோ சிம்ம ராசி மகம் நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு எப்படி இருக்கும்னா இவங்களுடைய பவரை வெளிப்படுத்தக்கூடிய கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது. ஸோ இவங்க இந்த எஸ்பெஷலி இவங்க காளி தேவி வழி வழிபாடு, காளி தேவி வந்து அவங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கிறாங்க, இல்லை ஒரு பெண் குலதெய்வம் இருக்கிறாங்க, பெண் இஷ்ட தெய்வம் இருக்கிறாங்கன்னா ஸோ அவங்களுடைய வழிபாடு நிச்சயமாக அவங்களுக்கு நிறைய ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க யாரு அப்படின்றத அவங்க சுற்றி இருக்கிற இந்த உலகத்துக்காக இருக்கட்டும், அவங்களுடைய குடும்பத்துக்காக இருக்கட்டும், அதை வந்து தெரியப்படுத்துவாங்க. ஏன்னா இவங்க கிட்ட இருந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் தேவைப்படுற மாதிரி ஆயிடும். ஸோ அப்போ இவங்களுக்கு இவங்களோட வேல்யூ மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஒன்றே ஒன்று இவங்க ஃபாலோ பண்ணணும், இன்ட்யூஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை மட்டும் வந்து கேட்கணும். ஸோ மற்றவங்க கிட்ட சஜஷன் கேட்கவோ ஐடியாஸ் கேட்கவோ வந்து வேண்டாம், அது அவங்களுக்கு அந்தளவுக்கு சரிப்பட்டு வராது. இவங்களோட இன்ட்யூஷனை ஃபாலோ பண்ணால் போதும், அதுவே அவங்கள வந்து நல்ல ஒரு க்ரோ பண்ணி விடும், அவங்களோட லைஃப்ல நல்ல ஒரு வளர்ச்சியை வந்து காட்டும். நிச்சயமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவங்க எல்லா விதத்துலையும் அவங்க ஒரு வளர்ச்சியை வந்து பார்ப்பாங்க.
சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டாரட் கார்டு மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
ஸோ சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து அவங்க புதிய விஷயத்தை கையில எடுக்க போறாங்க. புதிய தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், வேலை புதிய வேலையில ஜாயின் பண்றதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட், ஏதாவது ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, ஆஹ் நகை வாங்குறது, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை வந்து ஒரு புதிய விஷயங்களை ஸ்டார்ட் பண்றதோ இந்த இதெல்லாம் வந்து இந்த வருடம் அவங்களுக்கு நடக்க இருக்கு. ஆனா இவங்க ஒண்ணு மட்டும் ஃபாலோ பண்ணணும், அது இவங்க தனித்துவமா இருந்து செய்யணும், தனியா இருந்து செய்யணும். ஸோ நாலு பேரை கூட்டு சேர்த்துக்கிறதோ இல்லை இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றத மற்றவங்க கிட்ட ஷேர் பண்றதோ இந்த விஷயங்கள்லாம் வந்து இனிமே இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஃப்ரெண்டா இருந்தாலும் ஃபேமிலியா இருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு ப்ரைவேசி கிரியேட் பண்ணிக்கணும், ஒரு பவுண்டரிஸ், ஒரு எல்லைக்குட்பட்டு அவங்க வந்து நிறுத்திக்கணும். ஸோ அப்போதான் இவங்களுக்கு இந்த புதுசாக விஷயங்களை ஸ்டார்ட் பண்றதுக்கும் வாங்குறது அது மாதிரி சம்பந்தமான விஷயங்கள்லாம் பாசிட்டிவா இருக்கும். ரொம்ப நிறைய பேரை சேர்த்துக்க கூடாது அப்படின்னு இருக்கு. ஆனா புதிய நியூ பிகினிங் நிச்சயமா இந்த வருடம் இருக்கு.
சிம்மராசி உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டேரட் கார்டு மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இவங்களுக்கான ஆண்டா அவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும். அது அதை செய்யறதுக்கான மனோபலமும் தைரியமும் அவங்களுக்கு வந்து நிச்சயமா இருக்கும். அது வந்து நேர்மையான வழியில கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. ஸோ நேர்மையாவே அதை வந்து ப்ளே பண்ணுவாங்க. பிஸ்னஸாக இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், படிப்பு சம்மந்தமான விஷயங்களா இருக்கட்டும், இல்லை ஒரு பேஷன் சம்மந்தமான விஷயங்களா இருக்கட்டும், ரொம்ப நேர்மையா விளையாடி ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆண்டா இது வந்து இருக்க போகுது. இவங்க எந்த அளவுக்கு நேர்மையா இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு நேர்மையான நபர்களுடைய சந்திப்பும் வந்து நேரிடும். இந்த கர்மா கர்மா வந்து அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு இவங்க உண்மையா இருக்காங்களோ, அதிக நல்ல கர்மாவை இவங்க வந்து அப்சர்வ் பண்றாங்களோ, ஸ்டோரேஜ் பண்ணி இருக்காங்களோ, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல விஷயங்கள் இவங்க லைஃப்ல இந்த வருடம் வந்து நடக்க இருக்கு. ஸோ போகக்கூடிய பாதையில தடைகள்லாம் வரதா செய்யும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரதா செய்யும். பட் அதை இவங்க யுக்தி சார்ந்த விஷயங்கள் மூலிமா யுக்தியனால அதை கையாண்டு மேற்கொண்டு மூவ் ஃபார்வர்ட் பண்ணி போகணும்.
கன்னிராசி உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டேரட் கார்டு மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
ஸோ கன்னிராசி உத்திர நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த வருடம் ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் வந்து நடக்க போகுது. மனமாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் நிச்சயமா இவங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ பிரிந்த நபர்கள் வந்து ஒன்று சேருவாங்க.
ரிலேஷன்ஷிப்பில் இப்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்காங்கன்னா அவங்க ஒன்று சேர்றதுக்கான அந்த வாய்ப்புகள் அதிகமாக வந்து இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்கள், சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்கன்னா ஸோ அவங்கள மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அது ரொம்ப மனதுக்கு ரொம்ப ஆறுதலாகவும், ஓகே அகைன் நம்ம வந்து ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அதுவே அந்த மனமாற்றத்துக்கு ஒரு பெரிய காரணமாகவும் இருக்கும். இந்த வருடம் இவங்களுக்கு அதிகப்படியான ரிலாக்ஸேஷன் கிடைக்க போகுது. நிறைய ரெக்கவரி ஆக போறாங்க. கடந்த வருடம் அவங்க பட்ட கஷ்டத்துக்கும் அந்த மன வலியும் வலிகள், காயங்கள் அதுல இருந்தெல்லாம் ரெக்கவர் ஆக போறாங்க இந்த வருடம். ஸோ அதற்கான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதனால ஒரு பேலன்ஸ்டா வந்து போகும். ரொம்ப இந்த வருடம் எல்லாமே நான் வந்து சக்சஸ் பண்ணிடுவேனா, இல்லை வந்து இந்த வருடம் ரொம்ப போன வருடத்தை விட ரொம்ப மோசமா போயிடுமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். அப்படியும் இருக்காது, இப்படியும் இருக்காது. ஒரு நிலையா அப்படி சீரா போகும். அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் நடக்கும்.
கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டாரட் கார்டு மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன் எப்படி இருக்கும்?
ஸோ கன்னிராசி அஸ்த நட்சத்திரம், இந்த வருடம் இவங்களுக்கு அதிகப்படியான போட்டிகள் இருக்கும், பிரச்சனைக்குரிய சூழல்கள் இருக்கும். ஸோ இவங்க வந்து ஒரு அடி எடுத்து வைக்கிறாங்கன்னா இவங்களை வந்து டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கும் அதை இறக்குற இறக்கி விடுறதுக்கும் நிறைய நபர்கள் வந்து சுற்றி இருப்பாங்க. ஸோ ரொம்ப காம்படிஷனாக இருக்கும். அதனால இவங்க பயப்படக்கூடாது. இது என்னன்னா அவங்களோட தைரியத்தை வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்கள், சூழல்கள்லாம் வந்து இருக்கிறதுனால இவங்க எந்த அளவுக்கு தைரியமா செயல்படுறாங்களோ, எடுத்த காரியத்துல பின்வாங்காம தைரியமா இருக்கிறாங்களோ, மனசை வந்து கட்டுப்பாடா வச்சுக்கிறாங்களோ, அப்ப இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சூழலெல்லாம் சாதகமா மாத்திக்கலாம். ஒரு காம்படிஷனான ஒரு சூழல் வந்துருச்சுன்னா கூட அதுல இவங்க சக்சஸ் பண்றதுக்கான சாத்தியங்கள் நிறையவே இருக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த வருடம் அவங்க மன தைரியத்தையும் ஸோ ஒரு பய உணர்வையும் போக்குறதுக்கான விஷயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமா இருக்கிறதுனால ஸோ இவங்க ரொம்ப ஆக்டிவா சுறுசுறுப்பா இருக்கணும், பின்வாங்கக்கூடாது, தைரியமா இருக்கணும்.
கன்னிராசி சித்ரா நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு டாரட் கார்டு மூலமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன் எப்படி இருக்கும்?
ஸோ கன்னிராசி சித்திரை நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கு இந்த வருடம் வந்து ஓகே இந்த வருடம் ஆக்சுவலாக இவங்க ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் அவுட்கம் இந்த வருடம் அவங்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு. அது சொத்து ரீதியாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் ரீதியாக ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், கடன் கொடுத்த இடத்துல வர வேண்டிய கடனாக இருக்கட்டும், ரொம்ப வருடம் ஏழு மாதம் இல்லை ஏழு வருடம் காத்துட்டு இருந்த விஷயங்கள் இந்த வருடம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கான அவுட்கம் கிடைக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு முன்னாடி கிடைக்கிற சூழல்ல இருக்கும், அதெல்லாம் கிடைக்காது நம்மளுக்கு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. ஸோ அந்த டபுள் மைண்ட் செட் மட்டும் அவங்க அவாய்ட் பண்ணிக்கணும். பேசுறதுல ரொம்ப தைரியமா அவங்களுடைய வேர்ட்ஸை வெளிப்படுத்தணும். என்னன்னா, இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க, அவங்க பார்ட்னர் மேலே ஒரு டவுட் வருதுன்னா அதை பேசி தீர்த்துக்கலாம், தவிர்த்து அதை டெவலப் பண்ணக்கூடாது, அந்த தாட்ஸை டெவலப் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் இவங்க இதை ஃபாலோ பண்ணணும். இந்த வருடம் நிச்சயமாக அவங்களுக்கான ரொம்ப வருடம் காத்திருப்பு அது வந்து நிறைவேறும் அப்படின்னு இருக்கு.
இவ்வளோ நேரம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டேரட் கார்டு மூலமாக பலனெல்லாம் எப்படி இருக்கும்னு தெளிவாக சொன்னீங்க. இன்னும் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.